வணக்கம் நேயர்களே, எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். 2024-25 ஆண்டுக்கான கல்வியாண்டுல இளநிலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் எனப்படும் நுழைவுத் தேர்வு கடந்த மே 5ஆம் தேதி நாடு முழுவதும் நடைபெற்று இதற்கான தேர்வுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த தேர்வில் ஏறக்குறைய 23.5 லட்சம் மாணவர்கள் இந்தியா முழுவதும் இருந்து பங்கேற்றிருந்தார்கள். 14ஆம் தேதி, அதாவது ஜூன் 14ஆம் தேதி வெளியிடப்படும் என்று காத்திருந்த நேரத்தில் ஒரு அவசர நிலையில யாரும் எதிர்பாராத ஒரு சமயத்துல ஜூன் 4ஆம் தேதியே இந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. அன்று தொடங்கி இன்று வரை பல்வேறு சர்ச்சைகளுக்கு இந்த ஆண்டுக்கான இந்த நீட் தேர்வு முடிவுகள் உள்ளாகி இருக்கிறது. இதுல சமீபத்திய டெவலப்மெண்ட்டாக சிபிஐ விசாரணைக்கு இந்த பல்வேறு குளறுபடிகள், குற்றச்சாட்டுகளுக்கு என்ன காரணம் என்பதை ஆராய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. சிபிஐ தங்களுடைய விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சியில இந்த நீட் தேர்வு புகார் தொடர்ந்தும் சிபிஐ விசாரணை அடுத்த கட்ட நகர்வு எவ்வாறு இருக்கப் போகிறது என்பது குறித்து நாம் பேச இருக்கிறோம். நிகழ்ச்சியில் நிலையத்தில் நம்மோடு இணைகிறார் கல்வியாளர் திரு முருகையன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஸ்கைப் மூலமாக நம்மோடு இணைகிறார் கல்வியாளர் காயத்ரி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
முருகையன் சார், உங்கள்கிட்ட இருந்து நாம் இன்னைக்கு தொடங்க போறோம். இந்த நீட் தேர்வானது கடந்த வருடங்கள் போலெல்லாம் இல்லாமல் இந்த வருடம் ஏதோ ஒரு 1-2 புகார் அங்கங்கே வந்த வண்ணம் இருந்தது கடந்த ஆண்டுகள்ல. ஆனால் இந்த ஆண்டு இந்த நீட் தேர்வை பொறுத்தவரையில தொடக்கம் முதல் இன்றைய தேதி வரை தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் நாடு முழுவதும் அது சரியில்லை, இது சரியில்லை, இங்கே வினாத்தாள் லீக் ஆயிட்டது, அங்கே அதிகமான மார்க் கொடுத்திருக்கிறாங்க, அதற்கு போதிய விளக்கம் இல்லைன்னு சொல்லி தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளும் சர்ச்சைகளுக்கும் உள்ளாகி இருக்கிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
அதாவது இந்த நீட் தேர்வை பொறுத்தவரையில் ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த நீட் தேர்வினுடைய குளறுபடிகளை பற்றியும் அது தகுதியானதும் அல்ல, தரமானதும் அல்ல, நீதி உட்பட்டதும் அல்ல என்ற செய்தியை நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வருகிற பிரச்சனைகள் ஏதோ கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை. இது சுருக்கமாக சொன்னோம்னா, முதல்ல நீங்களே இப்போ குறிப்பிட்டீங்க, 14ஆம் தேதி வெளியாக வேண்டிய நீட் தேர்வுடைய முடிவுகள் 4ஆம் தேதி வெளியாச்சு. அன்னைக்கு தான் நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகளும் அறிவிக்கப்படுகின்றன.
இது திட்டமிட்டு, ஏன்னா எதுவுமே கோயின்சீட் ஆகுது, திட்டமிட்டு இந்த தேர்வு முடிவுகளை இன்றைக்கு வெளியிட்டால் இதில் ஏற்பட்டிருக்கிற குளறுபடிகளை, குழப்பங்களை, பிரச்சனைகளை யாரும் பேச மாட்டார்கள் என்று கருதினார்களோ என்னவோ தெரியல, அவசர அவசரமாக வெளியிட்டாங்க. அதுக்கு யார் அனுமதி கொடுத்தது என்றும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் நல்லா கவனிங்க, முதல்ல ராஜஸ்தானில் வினாத்தாள் கசிந்ததாக குற்றச்சாட்டு எழுகிறது. உடனே தேசிய தேர்வு முகமை என்கிற தன்னாட்சி அமைப்பு, இந்த நீட் தேர்வை நடத்துகிற அமைப்பு இல்லை, அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுக்கு இடமே இல்லைங்குது. அதற்கு பின்னாலே 10 பேர் பீகாரில் 13 பேர் கைதாகிறார்கள். எப்படி இங்கே வந்து குற்றமே நடக்கலை, நீட் தேர்வில் வினாத்தாள் கசியவில்லைன்னு சொன்னால் பீகாரிலே கைது செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னதற்கு அதற்கும் சரியான பதில் இல்லை. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதே ராஜஸ்தானில் 11 பேர் 720 மதிப்பெண் எடுக்கிறான். கிட்டத்தட்ட வழக்கத்துக்கு மாறா 67 பேர் இந்த ஆண்டு 720 720 எடுக்கிறாங்க. அதோடு மட்டுமல்ல, ஒன்று 720 எடுக்கணும், 184 720 அல்லது 716, அல்லது கேள்வி எழுதி தவறாக இருந்தால் ஒரு நெகட்டிவ் மதிப்பெண்கள் 715. ஆனால் 718 719 மதிப்பெண்கள் எல்லாம் வருது. அப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அப்பவும் சொல்றாங்க, ஏன் நீட் தேர்வில் எப்படி 67 பேர் வந்தாங்க அப்படின்னு கேட்ட உடனே நம்முடைய தேசிய தேர்வு முகமை அவங்க வெளியிடுறது பார்த்தீங்கன்னா வினாத்தாள் எளிமையாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. வினாத்தாள் எளிமையாக இருந்ததுதான் காரணமா 67 பேர் முதல் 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 720க்கு 700 மதிப்பெண் கொடுத்தது கேட்டா அதற்கு பதில் இல்லை இல்லை, NCERT பாட புத்தகம் மாறி போச்சு, வினாக்கள் மாறி போச்சு, நாங்கள் அதனால கருணை மதிப்பெண் கொடுத்தோம்னாங்க. ஓ, அப்ப கருணை மதிப்பெண் கொடுத்ததுனால தான் 720 வந்ததா அப்படின்னு கேட்டா அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் கருணை மதிப்பெண் கொடுத்தோம், தவிர்க்க முடியாத காரணத்தினாலே ஒரு சில மணித்துளிகள் விரயமானால் உச்ச நீதிமன்றம் மதிப்பெண் தர சொல்லியிருக்கிறது. ஆக தேர்வுத்தாள் கசியவில்லை என்று சொல்லி கைது பண்றாங்க. இதுல பார்த்தா மார்க்கு கருணை மதிப்பெண் கொடுத்தாங்கிறாங்க. அப்புறம் பார்த்தா NCERT இப்படி குழப்பம். அது வரைக்கும் ஒன்றிய அரசும் இது மறுத்து கொண்டே இருக்கிறது, எந்த தவறும் நடக்கவில்லை நடக்கவில்லை என்று. ஆனால் அதற்கு பின்னாலே தான் ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர்கள் தவறு நடந்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். அதற்கு பின்னால பார்த்தீங்கன்னா UPSC, Union Public Service Commission, அந்த தலைவரை அதில் விசாரணை செய்வதற்காக 4 பேர் கொண்ட குழு போடுறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 4 மாசம் கழிச்சு இப்ப சட்டம் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 10 ஆண்டுகள் சிறையும் 1 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கிறோம். ஏன் 4 வருஷமா அதுக்கு இன்னும் விதிகள் தீட்டப்படவில்லை. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த நீட்ல தொடர்ந்து குளறுபடிகள் நடந்திருக்கு. இது இன்னைக்கு இல்லைங்க, என்னைக்கு நீட் வந்ததோ அன்றையிலிருந்தே நீங்க 2015 நீட் தேர்வுல 6 லட்சம் பேர் எழுதுறாங்க. இன்னைக்கு 24 லட்சம் பேர். 6 லட்சம் பேர் எழுதுறதுல 44 பேர் தவறு செய்கிறான். 44 பேர் தவறு செய்கிற போது உச்ச நீதிமன்றம் நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்துவதற்காக ஆணை வழங்குகிறது. ஆனா இன்னைக்கு 6 லட்சத்தை போல 24 லட்சம் வந்துருச்சு, 4 மடங்கு வந்துருச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1563 பேருக்கு கருணை மதிப்பெண் கொடுத்தோம், அந்த மதிப்பெண்களை ரத்து செய்யறோம், திருப்பி தேர்வு வைக்கிறோங்கிறாங்க. திருப்பி தேர்வு வச்சா அதை 800 லட்சம் பேர் தான் வந்து எழுதியிருக்கான், மீதி பேர் தான் எழுதவே இல்லை. இந்த மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு நீட் தேர்வை பொறுத்தவரையில எவ்வளவு ஒரு மனக்குமுறல்களையும் குழப்பத்தையும் கொடுக்க வேண்டுமோ அவ்வளவையும் இந்த நடுவண் அரசு, ஒன்றிய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிற போது இன்னைக்கு போய் சுபோத்குமார் சிங் என்கிற அந்த தலைமை இயக்குனரை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்,
யாரு கேட்டா பணியிடை நீக்கம்? இந்த பணியிடை நீக்கம் என்பது ஒரு நிரந்தர தீர்வு அல்ல.
தொடர்ந்து பேசுவோம்.
அதோ
அதாவது பல்வேறு குற்றச்சாட்டை நீங்க முன் வச்சிருக்கிறீங்க, தொடர்ந்து பேசுவோம்.
ஆமா.
காயத்ரி மேடம், முருகையன் அவர்கள் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். ஆரம்பத்திலிருந்தே இப்ப ராஜஸ்தான்ல கேள்வித்தாள் லீக் ஆனது, கசிவானதுன்னு அதை மறுத்த என்டிஏ, ஆனா அதே நேரத்துல பீகார்ல சில பேரை கைது செய்திருக்கிறது, பின்னாடி குளறுபடி நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டு இன்னைக்கு தலைவரை மாத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். உங்களுடைய பார்வை, முதற்கட்ட பார்வை பதிவு செய்யுங்க.
மத்திய அரசுக்கு மடியில் கனம் இல்லை, அதனால அவர்களுக்கு வழியில பயம் இல்லை. அதனாலதான் சிபிஐ உத்தரவை கொடுத்திருக்கிறாங்க. தைரியமா சிபிஐ விசாரிக்கட்டும், யாரெல்லாம் தவறு செய்தார்களோ அவர்களெல்லாம் வந்து தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டியது, இப்ப கூட பாருங்க, நீட்டு தேர்வை ரத்து செய்யணும், முழுக்க மாணவர்களுக்கு திரும்ப நடத்துங்க அப்படின்னும் சுப்ரீம் கோர்ட் சொல்லல.
சொல்லல.
ஏன் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் தான் இதை இப்படி செய்யணும்னு சொன்னது. அப்போ தவறுகள் நடக்கலையான்னு கேட்டா எல்லாருமே சொல்றாங்க தவறுகள் நடந்திருக்குது. யாருமே அதை நடக்கலன்னு சொல்ல மறுப்பதற்கோ இல்ல அந்த தவறு செய்தவர்களை காப்பாற்றுவதற்கோ தயாராக இங்க இல்ல. அதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ எங்கெங்க தவறு நடக்குது, ஏன் முதல்ல அப்படி சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னா, பீகார்ல கேஸ் ஃபைல் ஆயிருந்ததே தவிர இது நபர்கள் யாரையும் பிடிக்கல. அப்போ பிடிக்கிற வரைக்கும் குற்றவாளி தேடப்படுபவராக இருக்கும்போது யார் குற்றம் செஞ்சாங்கன்னு எப்படி சொல்லுவீங்க? இப்போ ஃபர்ஸ்ட் லீக் அப்படின்னா யார் லீக் பண்ணாங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணணும். இதற்கு முன்னாடி ராஜஸ்தான்ல சார் சொன்னாரு, ரொம்ப சரி, அதை செய்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த பள்ளிக்கூடத்தில் வைத்து தேர்வு நடத்துவதாக இருந்ததோ அதோட பிரின்சிபல் லீக் பண்றாரு. அதை நாம பார்க்கணும். இந்த தடவை நீங்க பாத்தீங்கன்னா புரோக்கர்ஸ் பிடிபட்டிருக்கிறாங்க. போன வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால ஆள் மாறாட்டம் நடைபெற்றது. அதை செஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டாக்டர் குடும்பத்தை சார்ந்த பிள்ளை, ஒரு பெரிய பிசினஸ் மேனோட பிள்ளை. அப்போ இதுதான் ஒரு சமூக நீதிங்கிறது. என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் நீட்டை பொறுத்த வரைக்கும் மார்க் இல்லைன்னா சேர முடியாதுன்னு ப்ரூவ் பண்ணதுனாலதான் இன்னைக்கு இவர்கள் எல்லாம் இந்த வழியை கண்டுபிடிக்கிறாங்க.
என்னைக்கு வந்து ஒரு டெக்னாலஜி வருது, ஒரு விஷயம் கொண்டு வரோமோ அதோடு சேர்ந்து தவறுகளும் சேர்ந்துதான் வருது. அப்ப அதை சரி செய்ய வேண்டிய கட்டாயம் பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்குது. இதை பற்றி பிப்ரவரி மாசமே அவர் சொன்னாரு, 4 மாசம் கழிச்சு இன்னைக்கு அப்படி இல்ல, பிப்ரவரி மாசமே இதை குறித்து பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணி அது கொண்டு வரப்பட்டதை இந்த ஜூலை 21ஆம் தேதி நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. அப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, கருணை மதிப்பெண்ணை பத்தி அவர் பேசினாரு, கொஸ்டினை பத்தி பேசினாரு. அந்த கொஸ்டின்றது அதுல எவ்வளவு அந்த NTA அமைப்பு வந்து ஒரு நேர்மையாக இருந்திருந்தால் 23 லட்சம் ஸ்கிரிப்ட், ஆன்சர் ஸ்கிரிப்ட பிள்ளைகள் எழுதுனதை அப்லோட் பண்ணி, ஆன்சர் கீ அப்லோட் பண்ணி, உனக்கு எங்க டவுட் எங்க தப்புன்னு இருக்கோ நீ ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே சேலஞ்ச் பண்ணலாம்னு சொன்னாங்க. அப்படி சேலஞ்ச் பண்ணி 13,000 பிள்ளைகளுக்கு, ஏன்னா அவர்கள் வந்து பழைய மெட்டீரியல், அந்த புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இதுல வந்து ஈச் அப்படின்னும் ஒரு இதுல மோஸ்ட் அப்படின்னும் ரெண்டே ரெண்டு வார்த்தைகள். நம்மை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டு வார்த்தைகள். ஆனால் அது அந்த கொஸ்டின்ல வந்ததுனால யாரு எந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி இருந்தாலும் மார்க் கொடுக்க வேண்டும்னு கொடுக்கப்பட்டது ஒரு மார்க். இன்னொன்னு, பிள்ளைகள் லேட்டா வந்ததுன்னு தப்பா சொல்லக்கூடாது. பிள்ளைகள் லேட்டா வரல, கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதுல தாமதமானதுன்னு சொல்லும் பொழுது அப்ப அவங்க என்ன பண்றாங்க, ஃபுட்டேஜ் எடுத்து செக் பண்ணோம்னு சொல்றாங்க. NTA முதல்ல இப்படிதான் விளக்கம் கொடுத்திருக்குது, அவர்களுடைய வெப்சைட்லயும் அதை போஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. சோ இத்தனை 1563 பேர் வந்து எங்களுக்கு லேட்டா கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்க, இஷ்யூ இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நாங்க அந்தந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஃபுட்டேஜஸ செக் பண்ணோம். சோ அந்த டிலே எவ்வளவு டிலே ஆயிருக்குதோ, ஒரு டிலே, அதாவது நமக்கு யூஸ்வலா தெரியும் இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இல்லைன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஒரு கொஸ்டினுக்கு எத்தனை நேரம் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு நமக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கு. அதை பொறுத்து கொடுத்தேன்னு சொன்னாங்க. அப்ப அதுல குளறுபடிகள் நடந்திருந்தால் கண்டிப்பாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மாணவர்கள் சைட்ல புரோக்கர் வச்சு அதை சரி பண்ணி இருந்தாலும் சரி. இதற்கு முன்னாடி இங்க குழப்பங்களே நடக்கலையா அப்படின்னு பார்த்தா, தமிழகத்துல ஓடுற வண்டியில TNPSC தேர்வுகளோட OMR sheet மாறினதை நாம பார்த்திருக்கிறோம். இங்க இருக்கிற பல்கலைக்கழகங்கள்ல ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆன்லைன்ல தேர்வு வச்சு அந்த 1500 பேருக்கு கூட ஒழுங்காக லாகின் ஃபெசிலிட்டி கொடுக்காம பிள்ளைகள் வாசல்ல நின்ன தரவுகள் நம்ம கிட்ட இருக்கு. அப்போ தவறுகள் இயற்கை. ஆனால் 23 லட்சம் பேர் வரும் பொழுது ஜீரோ டாலரன்ஸ் லெவலை நோக்கி நாம பயணிக்கணும். ஆனால்
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம் காயத்ரி மேடம். அதாவது மாநிலத்துல நடத்தக்கூடிய தேர்வுகள்ல தவறு நடக்கிறது, அந்த மாநிலத்துல நடந்து விட்டது, இந்த மாநிலத்துல நடந்து விட்டது, அதனால நீட் தேர்வுலையும் தவறு நடப்பது வந்து இயல்பு, நாம ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நம்ம சொல்லிவிட முடியாது இல்லைங்களா? ஏன்னா நீட் தேர்வை நடத்துவதற்கென்று இல்ல நீட் உட்பட பல்வேறு தேர்வுகளை நடத்துவதற்கென்று பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் NTA. அவர்களுடைய தலையங்கத்திலேயே அவர்கள் சொல்வது என்னவென்றால் ரொம்ப எஃபிஷியன்டாக இந்த தேர்வை நாம நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கேள்வி ஏன் எழுது அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த முறையெல்லாம் இல்லாத அளவுக்கு இந்த முறை ஏன் இவ்வளவு குளறுபடிகள் அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கிறது. தொடர்ந்து மேடம் பல்வேறு விளக்கங்களை சொன்னாங்க. அதாவது தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கு முன்னாலேயே கூட வினாத்தாள் இது உங்களுடைய விடைத்தாள் வந்த பிறகு கம்பேர் பண்ணி பாருங்க, அதுல ஒரு சந்தேகம் வரும் பட்சத்துல நீங்க அதை கிளைம் பண்ணலாம்னு சொல்றாங்க. அப்போ அது டிரான்ஸ்பரன்சி தானே. அப்ப பாடம் மாறுகிறது, ஒரு வார்த்தை மாறுகிறது, ஒரு மாணவனுடைய தலையெழுத்து மாறுவதற்கான அங்கே ஒரு ஸ்கோப் இருக்கிறது, அதை கூட நாங்க கட்டுப்படுத்துகிறோம்னு சொல்றாங்க. அது உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு சகோதரி பேசுவதை பார்த்தால். ஒன்றிய அமைச்சகமே சுகாதார அமைச்சகமும் ஒன்றிய கல்வி அமைச்சரும் தவறு நடந்து போச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக ரொம்ப அழகா நம்முடைய NTA தேசிய தேர்வு முகமை தேர்வை நடத்தி முடித்து வைத்திருப்பதாக நம்முடைய சகோதரி சொல்ற காயத்ரி ரொம்ப அருமையாக சொல்றாங்க. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு இந்தியா முழுவதும் மாணவர்கள் பிரச்சனையை எதிர்நோக்கி பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போராட்டம் ஓய்ந்த பாடுகளை கிட்டத்தட்ட 1500 பேரும் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் இன்னைக்கு 1563 பேருடைய அந்த கருணை மதிப்பெண்கள்
ஆனா சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லிட்டாங்களே, நீங்க கவுன்சிலிங்கை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா?
தொடரலாம். அதை தான் சொல்ல வந்து எடுத்தோடனே சொன்னேன். 2015 6 லட்சம் பேர் எழுதி 44 பேர் தவறு செய்த போது இதே உச்ச நீதிமன்றம் தேர்வை ரத்து செய்து மீண்டும் மறுதேர்வு நடத்த வேண்டும் என்று சொன்ன உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு 6ஆம் தேதி கலந்தாய்வு நடைபெறுகிறது. 8ஆம் தேதி தீர்ப்பு நம்முடைய அட்ஜாயின்மெண்ட் பண்ணி இந்த வழக்கு வருகிறது. இருக்கிறது 2 நாள். ஆனால் இந்த 2 நாட்களுக்காக ஏன் கலந்தாய்வை ஒத்தி வைக்கக்கூடாது என்பது சாதாரண, எனக்கு சட்டம் தெரிஞ்சு நான் பேசல, சாதாரண சுப்ரீம் கோர்ட்டை நான் வந்து விமர்சிக்க முடியாது. ஆனால் ஏன் அன்றைக்கு 2015 44 பேர் தப்பு பண்ணதுக்கு நீங்க தேர்வை ரத்து பண்ணிட்டு இன்னைக்கு இத்தனை ஊழல்கள் பெரும் கல்வி மாஃபியா அவங்க செஞ்சதை பார்த்தீங்கன்னா எவ்வளவு கொள்ளையோ கொள்ளுன்னு போயிருக்கு. இன்னொன்று பாருங்களேன், 2307010 இது ஒரு பதிவு எண், ஒரு நீட் எழுதிய மாணவனுடைய பதிப்பு எண், பதிவு எண். ஹரியானாவில் 11, 12, 13, 14, 15 எல்லாம் 720 வருது. கரெக்டா சரியா தெரியுது. ஒரே மையத்துல 8 பேர் வர்றாங்க. தவறுகள் நிகழ்ந்து விட்டன. அது ஹரியானா, ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேசம், டெல்லின்னு போயிட்டே இருக்கு. இப்ப ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு. முதல்ல ஒரு சில ஜார்க்கண்ட் மாநிலம். இப்படி பார்த்தா இன்னைக்கு இந்திய தேசியம் முழுவதும் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது என்பது ஒரு பக்கத்திலே தவறுகள் நிகழ்ந்திருக்கின்றன. இவங்க சொன்னாங்க பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல தமிழ்நாட்டில் எப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னாடி 10 லட்சம் பேர் இந்த +2 பரீட்சை எழுதலாம். கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் இந்த 10வது வகுப்பு தேர்வு எழுதினார்கள். எந்த ஒரு சின்ன அதுல குற்றம் வரவில்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் சகோதரிக்கு, நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. இந்த சென்ட்ரலைஸ் பண்றதுக்கும் டீசென்ட்ரலைஸ் பண்றதுக்கும் நிறைய இப்ப பரிந்துரைக்கப்படுகிற ஒரு நிர்வாகத்திறன் மிக்க ஒருத்தர் பரிந்துரைப்பது எது தெரியுமா? டீசென்ட்ரலைஸ் பண்றது. ஒரு 24 லட்சம் பேரை வச்சு சென்ட்ரலைஸ் பண்ணி ஒரு தனியார் அமைப்பு கிட்ட, NTA அமைப்புகிட்ட கொடுத்து எந்த மாணவர்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு தேர்வு முகமை ஏற்பாடு செய்து இன்றைக்கு கடந்த 7-8 வருடங்களாக தொடர்ந்து ஆள்மாறாட்டம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்பிக்கை மீறல்.
இல்ல, இதுல நீங்க இது டீசென்ட்ரலைஸ்னு சொல்றீங்க.
இல்ல, ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்.
டீசென்ட்ரலைஸ்னு சொல்லும் போது ஐஐடி போன்ற மிகப்பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் பல ஆண்டுகளாக தொடர்ந்து சிறப்பான தேர்வை மத்திய அரசு நடத்தி கொண்டுதான் இருக்கிறது.
நல்லா சொன்னீங்க. ஐஐடி என்பது அழகா கேள்வி கேட்டீங்க. ஐஐடி என்பது ஒன்றிய அரசால் நடத்தப்படுகின்ற நிறுவனங்கள். இப்பவும் நாம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஒன்றிய அரசால் நடத்தப்படுகிற மருத்துவக் கல்லூரிகளுக்கு, இன்னும் டீம்டு யூனிவர்சிட்டி நிகர்நிலை பல்கலைக்கழகங்களுக்கு, இன்னும் மருத்துவத்தில் ஊழல் நடக்கிறது, நிறைய கொள்ளையடிக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டுக்காகத்தான் நீட் கொண்டு வந்தோம். அப்ப தனியார் ஒதுக்கீடு இருக்கு பாருங்க மருத்துவ இடங்கள், அதற்கு இந்த நீட் தேர்வு நடக்கட்டும். ஆனால் அரசு மருத்துவ மாவட்டத்துக்கு ஒரு அரசு மருத்துவ கல்லூரி இருக்கு பாருங்க, அந்த அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் 2003 2007 2007வது வருடம் சட்டத்தினுடைய எண் 3 அனந்தகிருஷ்ணன் தலைமையிலே நியமிக்கப்பட்டு உச்ச நீதிமன்ற நம்முடைய அண்ணா பல்கலைக்கழக தலைமையிலே நியமிக்கப்பட்டு தமிழ்நாட்டிலே நடக்கின்ற நுழைவுத் தேர்வை ரத்து செய்து +2 மதிப்பெண் அடிப்படையிலே இந்த மருத்துவக் கல்லூரியிலே சேர்க்கை நடக்கலாம் என்று சொல்ல பிறகு அதை எதிர்த்து சில சுப்ரீம் கோர்ட் போனாங்க உச்ச நீதிமன்றம். ஆனால் உச்ச நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்து இந்த 3/2007 தமிழ்நாடு அரசு கலைஞர் காலத்தில் நம்முடைய முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்றுக்கொண்ட அதே உச்ச நீதிமன்றம் தான்.
நிச்சயமாக. இல்ல
ஆகவே இன்னொன்னு சொன்ன தகுதின்னு சொல்றோம்ல, நான் சொல்றேன் பணக்காரர்கள் தகுதி இல்லாமல் சேர்ந்து விடக்கூடாது என்று சொல்வதற்காக இதை கொண்டு வந்தீங்கன்னா நீங்க 200 மார்க்
இல்ல, நீட்டு வேண்டுமா வேண்டாமா என்கிற விவாதத்துக்குள்ளே நம்ம போக முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு இருக்கிறது, எல்லாரும் நீட்டை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும், எல்லா மாநிலங்களுக்கும் சேர்ந்த ஒருமித்த தேர்வாகத்தான் அது இருக்குங்கிறது முடிவாகிவிட்டது இல்லையா?
இல்ல, நான் அதே உச்ச நீதிமன்றம் தான் 3/2007 ஏற்றுக்கொண்டது.
சார், நான் வந்து என்டிஏவை ஹோலி கவுன்னு சொல்லவே
இன்னும் ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இல்ல சொல்லுங்க மேடம், சொல்லுங்க, பேசுங்க.
இல்லை சார். நான் வந்து என்டிஏ வந்து தவறு பண்ணலன்னு சொல்லவே இல்லை சார். சார் வந்து சொன்னாரு அவர் சென்ட்ரல் கவர்மெண்டே ஒத்துக்கிச்சு, நீங்க ஒத்துக்கல.
இல்ல டிரான்ஸ்பரண்டா நடந்ததுன்னு சொல்றதுனால நான் சொல்ல அதை
நான் ஒத்துக்காம இல்ல, நான் என்ன சொன்னேன், அதனாலதான், அதாவது இவ்வளவு டிரான்ஸ்பரன்சியா பண்ணதுக்கு பிறகும் இவ்வளவு தப்புகள் நடந்ததை கண்டுபிடிச்சதுனாலதான் நாம வந்து கொடுத்திருக்கிறோம்னு. யூபிஎஸ்சி தேர்வுகள் அது நடத்துது. நீங்க சொன்னீங்க இல்லையா, தவறுகள் நடந்ததுனாலதான் நெட்டு தேர்வு, எழுதிய நெட்டு தேர்வை அவங்க வந்து வேண்டான்னு சொல்லி கேன்சல் பண்ணிருக்காங்க, திரும்ப நடத்தலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
9 லட்சம் பேரை கேன்சல் பண்ணிருக்காங்க. ஆமா,
பிஜி தேர்வுகள் நடத்துவதற்கு அந்த பிள்ளைகளுக்கு சிரமம் இருந்தால் கூட கஷ்டம்தான். பிஜி தேர்வு நடந்ததுக்கு ஒரு 10 மணி நேரத்திற்கு முன்னாடி உனக்கு தேர்வு இல்லைன்னு சொல்றது பிள்ளைகளுக்கு சிரமம் தான். ஆனால் இந்த தேர்வுகள் நடத்தியும் ஏதாவது குளறுபடிகள் நடந்திருக்குமான்றதை வெரிஃபை பண்ணி வேற கொஸ்டின் பேப்பர் கூட ரெடி பண்ணி நம்ம புதிதாக நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத வந்து என்டிஏ கேன்சலே பண்ணிருக்கிறாங்க. அப்போ என்டிஏ உள்ள மக்கள் தவறு செய்தால் அந்த நபர்களை மாற்ற வேண்டும், அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுமே தவிர நீட் எக்ஸாமே வேணாம்னு சொல்லக்கூடாது சார்.
நிச்சயமா. அதாவது அந்த ப்ராசஸ்ல இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண வேண்டும்.
ஏன் நான் சொல்றேன் பாருங்க,
அதுல தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருந்தால் அந்த
எத்தனை வருஷமாக,
ஒன்னே
நபர்களை நம்ம
எத்தனை ஆண்டுகளாக
ஒண்ணு சொல்றேன் சார்.
நீக்கணும் தானே சொல்றாங்க.
இதே தமிழகத்துல 2018ல தமிழ்ல தேர்வு
இன்னைக்கு நடக்கிற தவறுகள் அல்லம்மா, இன்னைக்கு நடக்கிற தவறுகள் அல்ல.
முருகையன் ஒரு நிமிஷம் அவங்க சொல்லிட்டோம்.
நடத்தலாம்னு வரும் பொழுது, தமிழ்ல தேர்வு நடத்தலாம்னு 2018ல சொல்லும் பொழுது வெறும் 2000 பிள்ளைங்க தமிழ்ல எழுதுனாங்க சார்.
சொல்லுங்க சார்.
இன்னைக்கு தமிழகத்துல அந்த பிள்ளைகளுக்கு நீட்டின் மேல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் அரசு பள்ளி பிள்ளைகள் 39,000 பிள்ளைகள் இந்த முறை தமிழ்ல தேர்வு எழுதியிருக்காங்க. ஏன்னா நான் மார்க் எடுத்தேன்னா எனக்கு ஒரு ரூபாய் செலவில்லாம என்னால எந்த மருத்துவ கல்லூரிக்கும் போக வேண்டும் என்ற நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கிறது இந்த நீட்டு தேர்வு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. 2002ல இருந்து 2006ல இருந்து 2016 வரைக்கும் வெறும் 220 அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகள் பிரைவேட் அண்ட் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்திருக்கிறாங்க. ஆனால் நீட் வந்த ஒரு வருடம் இதுவரைக்கும் அவங்கள கவனிக்கல, இப்பயும் நம்ம கவனிக்காம விட்டோம். அது பிரச்சனை ஆகும் பொழுது அட்லீஸ்ட் அதுக்கு பிறகாவது கவனம் செலுத்தி இந்த 7.5ன்றதை கொண்டு வந்ததுனால இந்த வருடம் 675 பிள்ளைகள் ஒரு தடவை ஒரு வருஷத்துல சேர போறாங்க. இதுதான் சமூக நீதியாக இருக்க முடியும். இவர்கள் என்ன சொல்றாங்க, தமிழகத்துல சமூக நீதி மறுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட கிராமப்புற மாணவர்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவர்களுக்கு பள்ளிக்கூடத்திலேயே நல்ல முறையில் கோச்சிங் கொடுத்து அந்த பிள்ளைகளை தேர்வு எழுத வச்சு 670ங்கிறது அடுத்து சீட் இன்க்ரீஸ் ஆகும் போது 750, 1000 வரைக்கும் போகும் பொழுதுதான் இங்கு சமூக நீதி நிலைநாட்டப்பட்டதாக அர்த்தம்.
சொல்லுங்க முருகன், சமூக நீதிக்கான ஒரு வழியாக நீட்டை சொல்றாங்க காயத்ரி மேடம்.
அதாவது ஒன்னே ஒன்று கவனிங்க, 2015 6 லட்சம் பேர் மொத்தம் எழுதலாம், 2017 12 லட்சம் பேர் எழுதலாம், இப்ப 24 லட்சம் பேர். இந்த ஒப்பீடு சொல்றாங்க, இந்த ஒப்பீடு சொல்றாங்களே, அதே மாதிரி அதனாலே இன்றைக்கு மருத்துவ கல்வியை ஒரு சந்தைப்படுத்தி, அதாவது குறைவான ஒரு சில ஆயிரம் சீட்டுக்காக 24 லட்சம் பேரை எழுத வச்சு, அதனால் அந்த கோச்சிங் சென்டருங்கிற வணிகத்தை பெருக்கி, அதனாலே இன்றைக்கு இந்த மாதிரி எண்ணிக்கையினுடைய, நீங்க அன்னைக்கு உள்ள எண்ணிக்கை இன்னைக்கு ஒப்பிட முடியாது.
அப்ப இந்த எண்ணிக்கையினாலதான் அந்த கணக்கு அதிகமாயிருக்குன்னு சொல்றீங்களா? இல்ல 24 லட்சம் பேரை யாரும் போய் நிர்பந்திக்கல.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல எழுதுனாங்கன்னு சொல்றதுல மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனா ஒண்ணு புரிஞ்சுங்க, என்ன தெரியுமா, முதல் வருஷத்துல ஐயா தமிழ்நாட்டு பிள்ளைங்களுக்கு தமிழ்நாட்டுல சென்று கொடுங்கய்யா இன்னும் கெஞ்சினோம். அடுத்த வருஷத்துல ஐயா தமிழ்நாட்டு பிள்ளைங்களை தமிழ்ல எழுத சொல்லுங்கய்யா இன்னும் கெஞ்சினோம். ஆக ஆண்டுக்கு ஆண்டு 1000 பிரச்சனைகளை எதிர்நோக்கி சமாளிச்சுதான் நம்ம போயிட்டு இருக்கோங்கிறதுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வணிக மயத்தினுடைய நீட்சி என்பதற்கு இந்திய தொழில் அதிபர்களுடைய அமைப்பு, இது நான் சொல்ல 5/11/20 நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில வந்த ஒரு செய்தி. தொழில், அதாவது அசோசம் அப்படிங்கிற தொழில் அதிபர்களுடைய அமைப்பு ஒரு ஆய்வு நடத்துறாங்க. அந்த ஆய்வுல கோச்சிங் சென்டருடைய ஒரு ஆண்டினுடைய வருமானம் 1,00,000 கோடி என்று குறிப்பிடுகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இது ஆண்டுக்கு ஆண்டு 35 விழுக்காடு அதிகரிக்கும் என்றும் அந்த ஆய்வு தெரிவிக்கிறது என்று அன்றைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல. அப்போ 1,00,000 கோடி ரூபாய் கோச்சிங் சென்டர் வருமானம் ஈட்டுகிறது என்று சொன்னால், அந்த 1,00,000 கோடி ரூபாயை நீங்க சொன்னீங்களா சமூக நீதியை பத்தி, சமூக நீதியின்படி புறக்கணிக்கப்பட்ட, கல்வி மறுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட குழந்தைகள் ஒரு ஊர்ல இருந்து கோச்சிங் சென்டர் எங்க இருக்கும்? ஒரு ரிமோட் வில்லேஜ்ல, குக்கிராமத்தில் இருக்காது, அது ஹெட் குவார்டர்ஸ்ல தான் இருக்கும். அங்க போய் தங்கி ஆண்டல்ல 2 ஆண்டு, ஒரே ஆண்டுல தேர்ச்சி பெற முடியுதா? நினைச்சு பாருங்க. இன்னொரு ஒரு தேசிய அந்த முகமையில பாருங்க, 50 பேர்ல 50 பேர் ஃபர்ஸ்ட் வந்து 50 பேர் எடுத்தோம்.
இல்ல பேசும்,
50 பேரை இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் எடுத்துச்சு. 39 பேர் எடுத்துச்சுங்க. 39 பேர்ல 38 பேரு ரெப்பீட்டடா எழுதினவங்க.
தொடர்ந்து பேசும், தொடர்ந்து பேசும். காயத்ரி மேடம், இப்ப இந்த சிபிஐ விசாரணை, அதாவது சார் சொல்வதை போல இது சமூக நீதிக்கு சரிப்பட்டு வரல, அதாவது கிராமப்புற மாணவர்கள் வந்து படிப்பதற்கு ஏதுவானதாக இல்லை, அதிகப்படியான கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டி இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
நிச்சயமா.
ஆனா இன்னைக்கு ட்ரெண்டுக்கு நம்ம பார்க்கும்போது இப்ப சிபிஐ விசாரணை துவங்கி இருக்கிறது. எப்படி, எந்த டைரக்ஷனை நோக்கி இந்த சிபிஐ விசாரணை போகும்? ஒரு 20,000 மாணவர்கள் கையெழுத்திட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. இந்த சிபிஐ விசாரணை முடிவில் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடியது என்ன?
சார், எப்பொழுதுமே வந்து சுப்ரீம் கோர்ட் மட்டும் இல்ல, கல்வியாளர்கள் எல்லாருமே மாணவர்கள் பக்கம்தான் நிற்போம். எப்பொழுதுமே மாணவர்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதுல யாருக்குமே எனக்கும் முருகையன் சாருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் ரெண்டு பேருடைய நோக்கம் ஒண்ணு, மாணவர்களுடைய நலன், அது ஒண்ணுதான். அப்போ மத்திய அரசும் அதை தான் நினைக்கும். அப்ப சிபிஐ இன்னும் நல்ல விஜிலண்டோட ஐடென்டிஃபை பண்ணி எங்கெல்லாம் லீக்கேஜ் இருக்கோ அதை ஐடென்டிஃபை பண்ணி சரி பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய டைரக்ஷன்ல இது இருக்கும் பொழுது, இந்த நாட்டினுடைய அத்தனை பேரும் அதை கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது, மாணவர்களுடைய எதிர்காலம் அப்படிங்கறது வரும் பொழுது கண்டிப்பாக அது நல்லது நடக்கும் நம்ம நினைக்கிறோம். அதனாலதான் சுப்ரீம் கோர்ட் அந்த 1500, நான் இதை பத்தி ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தேன். இந்த 1500 பேருக்கு நீங்க வெய்யுங்க, இன்கேஸ் முடிவுல அவர்கள் தவறு செய்யாதவர்கள் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் அந்த 1500 சீட்டை நீங்க இன்க்ரீஸ் பண்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இன்னைக்கே பாருங்க, 1563 பேர்ல நேத்து 750 பேர் தப்பு வந்து எக்ஸாம் எழுதவே வரல. அப்ப நமக்கு தெரியுது அங்க குறைகள் இருக்குன்னு தெரியுது. அப்ப மிச்சம் இருக்கிற 750 பேரு, அந்த 750 பேரை விசாரித்து வளையத்துக்குள்ள கொண்டு வரும் பொழுது எங்கெங்கெல்லாம் குற்றம் நடந்திருக்குன்னு தெரியும். அவர்களுக்கு ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கும் பொழுது பணம் இருந்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம்னு நினைக்கிற ஆதிக்க வர்க்கத்துக்கு, அதிகார வர்க்கத்துக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த நிறுவனத்தின் மட்டும், அதாவது கல்வி நிறுவனம் மட்டுமல்ல, இந்த நீதிமன்றங்கள் மீதும் பிள்ளைகளுக்கு நம்பிக்கை வரும், நமக்கும் நம்பிக்கை வரும்.
நிச்சயமாக.
நான் வந்து கிராமப்புற பிள்ளைகளுக்கு அரசு பள்ளிக்கூடங்கள்லயே தரமான கோச், ஏன்னா இருக்கிறதுலயே பெஸ்ட் டீச்சர்ஸ் தான் ஸ்கூல்ல நம்ம ரெக்ரூட் பண்றாங்க.
நன்றி நன்றி மேடம், தொடர்ந்து பேசுவோம். நிச்சயமா.
பிஎட் எக்ஸாம் வச்சு, டெட் எக்ஸாம் வச்சு, அதற்கு பிறகு குவாலிஃபிகேட் பண்ணி அத்தனை முடிச்சுதான் எடுக்கிறாங்க.
நன்றி நன்றி காயத்ரி மேடம், நன்றி.
அப்ப அவர்கள் சொல்லி கொடுத்தால் கோச்சிங் சென்டருக்கு சார், படிக்காதவன் காசு வச்சிருக்கிறவன் கோச்சிங் சென்டர் போறான் சார்.
அதான்
என் புள்ள படிக்கிற புள்ள சார், ஸ்கூல்ல சொல்லி கொடுக்கறத வச்சா படிக்கும் சார்.
நன்றி, தொடர்ந்து பேச. நன்றி நன்றி சார், நன்றி சார்.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு சார்.
நிச்சயமாக, அதாவது இந்த குளறுபடியை பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரணை துவங்கி இருக்கிறது. நிச்சயமாக சிபிஐ எந்த, அதாவது மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நியாயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புறோம். சுருக்கமாக உங்களுடைய பதிவை நீங்க சொல்லுங்க.
அதாவது இந்த விசாரணை அறிக்கை முறையாக நடைபெற்று உரிய நடவடிக்கை யார் மேல் எடுக்கணுமோ எடுக்கணுங்கிறதோடு இல்லாமல் உச்சநீதிமன்றம் இதை கனிவோடு பரிசீலித்து 2015 ஜட்ஜ்மெண்டோடு ஒப்பிட்டு பார்த்து இதற்கு ஒரு சரியான தீர்வு. ஏன்னா இப்போ அங்கே இருக்கிற அப்படி நடக்கும்போது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலங்க இப்போ நடந்தது தூத்துக்குடியில் ரெண்டு விதமான வினாத்தாள்கள், ஒரே தேசிய முழுவதும் ஒரே மாதிரி வினாத்தாள்னு சொல்லிட்டு ரெண்டு மாதிரி வினாத்தாளை கொடுத்து ஒருத்தருக்கு கஷ்டமாகவும் ஒருத்தர் ஈஸியாகவும் இருக்குன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் விசாரிக்கணும், தரோவா விசாரிக்கணும். அதுக்கு இன்னைக்கு அதுக்கு முன்னாடி 6ஆம் தேதி கலந்தாய்வு ஆரம்பிச்சாச்சுன்னா இதற்கெல்லாம் என்ன முடிவுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி கடைசியா ஒரே ஒரு கன்க்ளூஷன் சொல்றேன்.
நன்றி நன்றி சார், நன்றி. இல்ல, நிகழ்ச்சி நம்ம நிறைவு செய்ய வேண்டிய நேரத்தை நெருங்கிட்டோம்.
ஆகவே இந்த நீட் தேர்வு என்பது பள்ளி படிப்புக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து 12ஆம் வகுப்பு தேர்வுடைய வகுப்பினுடைய அடிப்படையில் அது மாநிலத்தினுடைய இதையும் மதிக்கணுங்க.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. நிச்சயமாக, அதாவது ஒரு லட்சம் மருத்துவ 1 லட்சம் சீட்டு தான் நம்ம இந்தியா ஒட்டுமொத்தமா ஏறக்குறைய 1 லட்சம் சீட்டு இருக்கிறது.
அப்புறம் எதுக்கு சட்டமன்றம், எதுக்கு மாநிலம்?
ஆனா நீங்க பாத்தீங்க 23 லட்சம் மாணவர்கள் இதுல போட்டியில கலந்து கொள்கிறார்கள்.
மாநிலத்தினுடைய உரிமையை ஒன்றிய அரசு மதிக்கணும்.
இது போன்ற குறைகளை களைந்து NTA போன்ற அமைப்புகள் ஒரு மிகச்சிறந்த தேர்வை நடத்த வேண்டும் என்பதுதான் மாணவர்களுடைய எதிர்பார்ப்பும் எல்லோருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.